வணக்கம் நண்பர்களே, உங்கள் எஸ் என் பக்தி டைம்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்க மனசுல இருந்து எல்லா எண்ணங்களையும் நீங்க வெளியேத்திட்டா உங்க இதயம் அமைதியை தழுவிக்கொள்ளும். பழங்காலத்துல சொன்ன இந்த கூற்று இன்னைக்கு எவ்வளவு உண்மையா இருக்கு பாருங்க. ஆனா நாம வாழற இந்த உலகத்துல இது எவ்வளவு கஷ்டமான விஷயம்னு யோசிச்சு பாருங்க. இந்த உலகம் நம்ம கிட்ட என்ன சொல்லுது? வேகமாக ஓடு, உன்னை நீயே மெருகேற்றிக்கொள், இன்னும் திறமைசாலியாக மாறு. நமக்கே நாம ஒரு முதலாளி மாதிரி நம்மளை நாமே சவுக்கால் அடிச்சு ஓட சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதோட விளைவு என்ன தெரியுமா? அழுத்தம், தாங்க முடியாத சோர்வு, மனக்கவலை, பதற்றம், இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியாகவே மாறிடுச்சு. கட்டுப்பாடு, அந்தஸ்து, பணம், பொருள், இந்த விஷயங்களுக்குள்ள நாம மூழ்கி போயிட்டோம். இதனால மனம் அமைதியா எப்படி இருக்கிறதுன்னு நாம மறந்துட்டோம். இன்னைக்கு நம்மளை சுத்தி இருக்கிற சமூகம் நம்மளை ஒரு மாயைக்குள்ள தள்ளிவிட்டுருக்கு. பெரிய படிப்பு மட்டும் பத்தாது, கட்டுபஸ்தான உடம்பு வேணும், குறை சொல்ல முடியாத ஒரு குடும்பம் இருக்கணும், அடிக்கடி வெளிநாடுகளுக்கு பயணம் போகணும், சமூக வலைத்தளங்கள்ல அதையெல்லாம் போட்டோ எடுத்து போட்டு மத்தவங்களுக்கு காட்டணும். இப்படி நம்மளை நாமே மாற்றிக்கொள்ள இந்த சமூகம் ஊக்குவிக்கும் போது உண்மையா ஓய்வெடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. அமைதியா உட்கார்ந்து நம்மளை பத்தி யோசிக்கிறது கூட நேரம் விரயம். சும்மா இருக்கிறது ஒரு பாவம், உழைச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆனா இப்படி எந்த ஓய்வும் இல்லாம ஓடிக்கிட்டே இருந்தா ஒரு கட்டத்துல நம்ம உடம்பும் மனசும் உடைஞ்சு போய்விடும். நீங்க எந்த பொருட்கள் மேல எல்லாம் அதிகமான பற்று வைக்கிறீங்களோ அந்த பொருட்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய துன்பத்தை கொடுக்கும். யோசிச்சு பாருங்க. திறமைசாலிகளை அளவுக்கு அதிகமா பாராட்டினா மக்களுக்குள்ள போட்டி அதிகமாகும். பொருட்களுக்கு நாம அதிக மதிப்பு கொடுத்தா மக்கள் திருட ஆரம்பிப்பாங்க. நம்ம செல்வத்தை மத்தவங்களுக்கு காட்டினா அவங்களுக்கு பொறாமை உண்டாகும். இது போல ஆற்று நீரோட்டத்துக்கு எதிரா நீச்சல் அடிக்கிறத கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நீச்சல் அடிச்சாலும் உங்க சக்தி தான் வீணாகும். அதுக்கு பதிலா நீங்க நீரோட்டத்தோடு சேர்ந்து மிதந்து போனா எந்த முயற்சியும் இல்லாம சுலபமா பயணம் செய்யலாம். அவசரமா ஓடினா ரொம்ப தூரம் போக முடியாது. நிம்மதியா நிதானமாக வாழக்கூடிய ஒரு பயணம் தான் இந்த வாழ்க்கை. சரி, இந்த ஓட்டத்திலிருந்து விடுபட நாம என்ன செய்யலாம்? இப்போ சில எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த வழிகளை பார்க்கலாம். முதல் சக்தி வாய்ந்த வழி, ஒப்பிடுவதை முற்றிலும் நிறுத்துங்கள். நம்ம மன அழுத்தத்துக்கு காரணம் மற்றவங்களோட நம்மளை ஒப்பிட்டு பார்க்கிறது தான். முக்கியமா சமூக வலைத்தளங்கள்ல அவங்க வாழ்க்கையோட சின்ன நல்ல பகுதியை மட்டும் நாம பார்க்கிறோம், அவங்க மொத்த வாழ்க்கையும் அல்ல. உங்க பயணம் வேறு, அவங்க பயணம் வேறு. நீங்க எப்படி பயணிக்கிறீங்கன்னு பாருங்க. அடுத்தவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பாக்குறத விட்டுட்டு நீங்க நேற்று இருந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கீங்களா மட்டும் பாருங்க, அது போதும். சமூக வலைத்தளங்கள்ல மத்தவங்கள பார்த்து கிளம்பும் அந்த போட்டி குரலை உங்க மனசுல இருந்து நீங்க துண்டிக்கணும். இரண்டாவது வழி, போதும் என்று சொல்ல பழகுங்கள். இது ஆசைகளை கைவிடுவது இல்லை, ஆனா மனிதர்களை வதைக்கிற இன்னும் வேண்டும்ங்கிற முடிவில்லாத ஆசைகளுக்கு பின்னாடி ஓடாம இருக்கணும். இப்போ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு நிமிஷம் நின்னு ரசிக்க கத்துக்கோங்க.
இது புதிய கார், அது புதிய பதவி, புதிய போன் என்று ஓடாம உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிக்கும் போது உங்க மனசு தானா அமைதியாகும். இந்த திருப்தி உணர்வு தான் மனதை அமைதிப்படுத்துற மிகப்பெரிய மருந்து. மூன்றாவது வழி, மௌனத்தின் பத்து நிமிடங்கள். இது வினோதமா இருக்கலாம், ஆனா இது ரொம்ப முக்கியம். உங்க நாள்ல பத்தே நிமிஷம் நேரம் மட்டும் ஒதுக்குங்க. இந்த நேரம் எதுவும் யோசிக்காதீங்க, போன் பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க. சும்மா அமைதியா உட்கார்ந்து உங்க சுவாசத்தை மட்டும் கவனிங்க. இந்த சும்மா இருக்கிற நேரம் உங்க மனசுக்கு ஒரு பெரிய ஓய்மையும் விடுதலையும் கொடுக்கும். உங்க மனசு இந்த சத்தம் இல்லாம இருப்பதை விரும்பும். கடைசி வழி, உங்களுக்கான வெற்றியை நீங்களே உருவாக்குங்கள். சமூகம் கொடுக்கிற வெற்றிக்கான விளக்கத்தை தூக்கி எறிங்க. நிறைய பணம், பெரிய பதவி மட்டும்தான் வெற்றி என்று யார் சொன்னது? மன நிம்மதியோட ஒரு நாள் தூங்க போறது வெற்றி. குடும்பத்தோட சந்தோஷமா நேரத்தை செலவழிக்கிறது வெற்றி. உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை கத்துக்கிறது வெற்றி. உங்களுக்கு எது சந்தோஷம் கொடுக்கிறதோ, எது நிம்மதியாக உணரக்கூடியதோ அதுதான் உங்கள் உண்மையான வெற்றி. நண்பர்களே, வாழ்க்கை என்பது ஓட்டப்பந்தயம் அல்ல, அது ஒரு பயணம். அவசரமா ஓடி முடிக்க வேண்டிய பயணம் கிடையாது. அது நிம்மதியா நிதானமாக வாழக்கூடிய ஒரு பயணம். இந்த நான்கு வழிகளை நீங்க கடைபிடித்தால் உங்க இதயம் அமைதியை தழுவிக்கொள்ளும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் குடும்பத்தாரோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.